வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய டெல் ஹாஷோமர் இராணுவ தளத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து. பிரான்சில் சிறைச்சாலை வாகனம் மீது தாக்குதல், இரு அதிகாரிகள் உயிரிழப்பு. போரில் இறந்தவர்களை நினைவுகூர இலங்கையர்களுக்கு உரிமையுண்டு, கைதுகளுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி கண்டனம். அரசியலமைப்பு சீர்திருத்தத்துக்கு எதிராக போராட்டம், நியூ கலிடோனியாவில் ஊரடங்கு. காசாவில் அகதிமுகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல், 13 பேர் உயிரிழப்பு, பல உடல்கள் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டன. இஸ்ரேல் தாக்குதல், இந்திய அதிகாரி உயிரிழப்பு. ரஷ்ய அதிபர் புடின் 2 நாள் சீனா பயணம். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலிய ரமாத்கானில் உள்ள டெல்ஷோமா இராணுவ தளத்தில் கிடங்கு வளாகத்தில் பாரிய தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். 28 தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்துக்கு சென்றதாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் கூறுகின்றன. தீக்கு இரையான கிடங்குகள் பல்வேறு உபகரணங்களை சேமிக்க பயன்படுத்தப்பட்டன. தீ விபத்துக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை. போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் சிறைச்சாலை வாகனம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் 2 சிறைச்சாலை அதிகாரிகள் கொல்லப்பட்டு அதேவேளை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருந்த கைதிகள் தப்பியோடியுள்ளனர். பிரான்சின் நோமண்டியின் ருவன் என்ற நகரில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 3 சிறைச்சாலை பாதுகாப்பு அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். இதேவேளை இந்த சம்பவத்தினை தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்து 15 வருடங்கள் பூர்த்தியாகின்ற நிலையில் அதனை அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக ஆங்காங்கே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. இந்த நிலையில் யுத்தத்தில் ஈடுபட்டவர்களை நினைவு கூறுவதற்கு அவர்களின் உறவினர்களுக்கும் தோழர்களுக்கும் உரிமை உண்டு என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். போரில் இறந்தவர்களை நினைவுகூரும் உரிமையானது சர்வதேச ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட உரிமை எனவும் இலங்கையில் அந்த உரிமை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கலிடோனியாவில் அரசியலமைப்பு சீர்திருத்தத்துக்கு எதிராக சுதந்திர ஆதரவாளர்களால் இடம்பெற்ற போராட்டம் வன்முறையாக மாறியுள்ளது. தேர்தல்களின் போது அதிகளவான பிரான்ஸ் குடியிருப்பாளர்களை வாக்களிக்க அனுமதிக்கும் அரசியலமைப்பில் மாற்றம் ஏற்படுத்துவதற்கு எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தமானது கனாக்கு எனப்படும் பழங்குடி மக்களின் வாக்குகளை பலமிழக்க செய்துவிடும் என சுதந்திர ஆதரவாளர்கள் அஞ்சுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் போராட்டக்காரர்களுடனான மோதலில் பல போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு கட்டிடங்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சேதமடைந்ததுடன் வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் உயர்ஸ்தானிகராலயம் இன்று செவ்வாய்க்கிழமை நியூ கலிடோனியாவில் தலைநகர் நௌமியாவில் ஊரடங்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் ரபாவில் நடந்த தாக்குதலில் ஐநாவில் பணிபுரிந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தெற்காசிய நாடான இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் காசாவை ஆளும் கமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையே பல மாதங்களாக மோதல் நடக்கிறது. காசாவை தொடர்ந்து ரபாவிலும் இரு தரப்புக்கு இடையில் சண்டை நடக்கிறது. இந்த நிலையில் நேற்று ரபாவில் உள்ள மருத்துவமனைக்கு ஐநா அதிகாரிகள் வாகனத்தில் சென்றனர். அப்போது அந்த வாகனம் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதில் வாகனத்தில் சென்ற அதிகாரி ஒருவர் உயிரிழந்தார். மேலும் சிலர் காயமடைந்தனர். விசாரணையில் உயிரிழந்த அதிகாரி இந்தியாவை சேர்ந்த பைபர் அனில் காலே என்பதும் அவர் இந்திய இராணுவத்தில் கர்னலாக பணியாற்றியதும் 2022 முன்கூட்டியே இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றதும் தெரிய வந்துள்ளது. காசாவின் மத்திய பகுதியில் ருசைத் அகதி முகாமில் உள்ள வீடொன்றின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 13 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களின் உடல்கள் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டதாக அல்-அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையின் மருத்துவர் ஒருவர் சிஎன்என்னுக்கு தெரிவித்துள்ளார். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் அடைக்கலம் அளித்திருந்த கஜா குடும்பத்தினர் 4 மாடி வீட்டின் மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. கொல்லப்பட்ட சிறுவர்களின் உடல்களை ரெய்ட் அல் பலாவில் உள்ள அல்-அக்ஸா தியாகிகள் மருத்துவமனைக்கு எடுத்து சென்றுள்ளனர். அந்த வீட்டில் இருந்தவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த வேளை இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என தெரிவித்துள்ள CNN ஊடகவியலாளர் ஒருவர் குண்டுவீச்சில் சிக்கியவர்களுடன் தான் உரையாடிய வேளை நால்வர் தங்கள் குடும்பங்களை சேர்ந்த 6 பேரின் உடல்கள் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டன என தெரிவித்துள்ளனர். சிறுவர்கள் உட்பட பலர் இடிபாடுகளுக்குள் சிக்குண்டிருப்பதை மீட்டு பணியாளர்கள் அவர்களை மீட்க முயல்வதை காண்பிக்கும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன.
ரஷ்ய அதிபர் புடின் 2 நாள் அரசுமுறை பயணமாக சீனா செல்ல உள்ளார். ரஷ்ய அதிபராக விளாடிமிர் புடின் கடந்த வாரம் 5ஆம் முறையாக பதவியேற்றுள்ளார். இந்த நிலையில் சீனாவுக்கு வருகை தரும்படி புதினுக்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் தொலைபேசி மூலம் புதினுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதுகுறித்து கிரெம்ளின் மாளிகை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சீன அதிபரின் அழைப்பை ஏற்று புடின் நாளையும் நாளை மறுநாளும் சீனா செல்ல உள்ளார். அங்கு சீன தலைவர் ஜி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளார். ரஷ்ய அதிபராக 5ஆம் முறை பதவியேற்ற பிறகு புடின் செல்லும் முதல் வெளிநாட்டு பயணம் இது என்று தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர் உட்பட பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் பற்றி இரு தலைவர்களும் விவாதிக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.